வணக்கம். ரெட் மீடியா விரைவுச் செய்திகள். சீர்காழி அருகே செயற்கை புல்வெளி விளையாட்டு மைதானம் திறப்பு. அக்டோபர் 25. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கடவாசல் பெருமாள் கோவில் தெருவில் வெர்டெக்ஸ் அரீனா என்ற பெயரில் செயற்கை புல்வெளி விளையாட்டு அரங்கம் பிரம்மாண்டமான மல்டி ஸ்போர்ட் விளையாட்டு மைதானமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மைதானத்தின் திறப்பு விழாவில் மைதானத்தின் நிறுவனர் வாகிசன் வைத்தியநாத குருக்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். புதுப்பட்டினம் காவல் நிலைய ஆய்வாளர் ஹேமலதா தலைமை ஏற்கிறார். சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியரும் அகில இந்திய தடகளப் போட்டிகளில் பல பதக்கம் வென்ற முன்னாள் அகில இந்திய வீரருமான எஸ். முரளிதரன் முன்னிலையில் சீர்காழி நகர வர்த்தக சங்கத் தலைவர் சுடர் எஸ். கல்யாணசுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மைதானத்தை திறந்து வைத்தார். நிகழ்வில் ஏராளமான விளையாட்டு வீரர்களும் சீர்காழி ஓவிய ஸ்தபதி ஜி. கே. ரமேஷ், ஹம்சேந்திரன், உடற்கல்வி ஆசிரியர் டி. முரளி, ரஹ்மானியா உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் திவாகர், சீர்காழி எஸ். பாஸ்கரன், சங்கர், கால்பந்தாட்ட விளையாட்டு வீரர் சிங்கப்பூர் வினோத், ராஜசேகரன், ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் அரவிந்தன், சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர் உரையாற்றும் பொழுது இந்த செயற்கை புல்வெளி மைதானத்தில் கால்பந்து, கிரிக்கெட், யோகா, சிலம்பம், கையுந்துபந்து, வாலிபால் போன்ற பல்வேறு விளையாட்டுகள் விளையாடலாம். குறிப்பாக ஆசிய கால்பந்து கூட்டமைப்பின் சி உரிமம் பெற்ற பயிற்சியாளரைக் கொண்டு கால்பந்து பயிற்சி அளிக்கப்படுவது சிறப்பம்சமாகும். சீர்காழி பகுதி இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு இந்த நவீன டர்ஃப் மைதானம் விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று கூறினார். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை அ. காமாட்சி, we. Shadaksharan, அ. தீபலட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர். நிறைவாக மைதான பொறுப்பாளரும் ஆசிய கால்பந்து கூட்டமைப்பில் பயிற்சி பெற்ற பயிற்சியாளர் ஆர். அமுது அரவிந்த் நன்றி கூறினார். ரெட் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி. கே. ராஜீவ்.